அண்ணே, முகூர்த்த நேரத்தில் ஏதோ ஞாபகப்படுத்த சொன்னீங்களே, என்னது?
எடுத்துற ஞாபகப்படுத்துறது கண்டவெல்லாம் கண்டுபிடி பேசிட்டு போறான்.
அண்ணே.
ஏய் சின்னவனே, இங்க வா.
ம், லக்ஷ்மிமா அங்கே கொடுங்க.
அந்த தட்டை கொடுங்க.
பெரியவன் எங்க?
நீங்க
அங்க ஏதோ வேலையா இருக்கான் போல இருக்கு.
வேலையெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், முதல்ல வந்து அட்சதை போட சொல்லு. போடா.
டேய், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? எல்லாரும் உன்னை அங்க தேடிட்டு இருக்காங்க. வா வாடா. என்னாச்சு உனக்கு? இந்த டைம்ல ஏன்டா எப்படி இருக்க? வா.
பின்ன எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணுமா? எப்படி இருக்கணும்னா
அதான் எப்படி இருக்கணும்.
உனக்கு விருப்பம் இல்லாமல் கல்யாணம் நடக்குதுன்னு கோவமா? யார் மேலடா கோபம்? அம்மா மேலையா, அப்பா மேலையா, இல்லை ஏன் மேலையா?
மற்றவங்க மேல கோவப்பட்டா சும்மா இருப்பாங்களான்னு.
அப்புறம் வேற என்ன?
லைஃப்ல அந்த பெரம்பலூர்காரனுங்க கிட்ட பேசுறதோ அவங்க வீட்டு வாசப்படியை மிதிக்கிறதோ கூடவே கூடாது. இனி அவங்களோட நமக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
அவங்க ஏதாவது சொன்னாங்களா? மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பேசுனாங்களா? அவன் அவன் வாழ்க்கை அவன் அவனுக்கு. என்னடா பேசுனாங்க?
என்னமோ தெரியாத மாதிரி கேட்குற. கல்யாணத்துக்கு போயிருக்குங்க, கிரகப்பிரவேசம் போயிருக்குங்க, அவ்வளவு ஏன் உங்களுக்கு சம்மந்தமும் பேசி கொடுத்துருக்காங்க.
யார் கல்யாணம்டா அது? நம்ம தங்கச்சி கல்யாணம் தானே, நம்ம தானே பண்ணி வைக்கணும்.
எனக்கு தெரியாதா? ஏன் என்னால் செய்ய முடியாதா? ஊர்ல போற வரவங்கிட்டலாம் தலை வணங்க முடியாது. நான் இப்படிதான் இருப்பேன், நான் நானா தான் இருப்பேன்.
நானும் இப்போ தான் சொல்கிறேன், இப்படி இருந்துட முடியுமா? லைஃப் இல்லை இது. இப்படியே இருந்தால் எல்லாரும் போயிடுவாங்க.
போனா போவோம், அவ்வளோதான். எல்லாரும் இதை பத்தியே பேசுறானுங்க, போவோம்.
ஆ, போறேன்னு சொன்னா சும்மா இருந்துருவாங்க பாரு. போக விட மாட்டேன். போறாரம்மா போறாரு. கடவுள் படைச்சு பூமிக்கு அனுப்பியிருக்காருல்ல, என்னாலும் சரி வாழ்க்கை முழுக்க இப்படி பக்கத்து பக்கத்துல தான் இருப்போம்.
நீங்க ரெண்டு பேரும் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அத்தையும் மாமா உங்களை கூப்பிடுறாங்க. ரெண்டு பேரையும் தான் அத்தை கூப்பிடுறாங்க. சரி சரி, சீக்கிரமா வாங்க ரெண்டு பேரும்.
சரி வா, மனசுல எதுவும் வச்சுக்காத வா.
நீ போ, நீ போடா.
வாடா, வம்பு பண்ணாத. உன் கூட இதான்டா பெரிய பிரச்சனை. இப்படியே தான் இருப்பியா? நமக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கலாம், மற்றவங்க முன்னாடி விட்டு கொடுக்க முடியுமா? வாடா போலாம்.
டேய், என்னால் உன்ன மாதிரிலாம் நடிக்க முடியாது. நீ வேணும்னா போய் நாடகம் ஆடு போ.
டேய், அதெல்லாம் சரியா வை. அதை அந்த பக்கம் எடுத்து வை.
சரிங்க சரிங்க சரிங்க.
சீக்கிரம் சீக்கிரம்.
ஆ.
அண்ணே, வந்த சொந்தக்காரங்க எல்லாரையும் பத்திரமா பஸ் ஏத்தி அனுப்பிச்சாச்சு. அப்புறம் இந்த கல்யாண பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு போக சொல்லிட்டேன்.
ஆ சரி.
டேய், சீக்கிரம் அந்த பாத்திரத்தெல்லாம் ஏத்தி அனுப்புங்க.
அடட முகமது பாய், எங்க போயிட்டீங்க? கல்யாணத்தில் நீங்க இல்லாம இருந்தது எனக்கு ரொம்ப வருத்தமா போச்சு.
பையா, உங்களை தவிர எனக்கு யார் இருக்காங்க பையா? உங்ககிட்ட சொல்லாம மக்காவுக்கு போயிட்டேன். நான் வீட்டுக்கு கூட போல. எதுக்குன்னா மக்காவில இருந்து வந்ததுக்கு அப்புறம் முதல்ல யார் வீட்டுக்கு போறோமோ அந்த வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
அண்ணி அங்க இருக்காங்க.
உள்ளதான் இருக்காங்க.
நல்லா இருக்கீங்களா தம்பி?
சாப்பிட்டுட்டு போங்க.
சரி சரி சரி.
சின்னவனே, கல்யாணம் சூப்பராக நடந்துச்சுல?
ம், சூப்பர்ப்பா.
ஒன்றும் குறைலாம் ஒன்றும் இல்லையா?
ம், பிரமாதமாக இருந்ததுன்னு எல்லாரும் சொன்னாங்க.
சரி, தங்கச்சியுடைய மாமனாருக்கு ஏதோ ஒரு வேண்டுதலாம், சின்ன திருப்பதி வரைக்கும் போகணுமா? நானும் அம்மாவும் இங்கே இருந்தாகணும். நீங்கள் ரெண்டு பேர் போயிட்டு வாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போய் கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா நிம்மதியாக இருக்கும். என்ன போயிட்டு வரீங்களா?
ஆகட்டும்ப்பா.
அவன் எங்க?
உள்ளே எங்கேயா தான் இருப்பான்.
அவங்ககிட்ட நான் சொல்லணுமா?
இல்லை, நானே சொல்லிக்கிறேன்.
சரி, போயிட்டு வா. ஏய், அந்த கிஃப்டெல்லாம் எங்கடா போச்சு?
ரொம்ப அதிர்ஷ்டக்காரி என் தங்கச்சி. நாங்களே தெரிந்தா கூட இப்படி ஒரு நல்ல சம்பந்தம் அமைஞ்சிருக்காது. எங்கள் எல்லார் சார்பாக உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
தம்பி, இது கூட உங்க அப்பா கத்து கொடுத்த பண்புன்னு நினைக்கிறேன். எப்பவும் நல்ல வார்த்தைகளே பேசுறதுக்கு உங்க அப்பாவால எப்படி முடியுது? நல்ல குடும்பம்ப்பா. கல்யாணத்தோட முக்கியமான அட்ராக்ஷனே அண்ணன் தம்பிங்க நீங்க ரெண்டு பேரும் தான். எப்பவும் நீங்க இப்படியே இருக்கணும், ராமலட்சுமண மாதிரி. ஆ, இதோ வந்துட்டமா.
சொல்றா.
டேய்
என்னடா சொல்லு?
டேய்,
ஃபோன் பண்ணிட்டு பேசாம இருந்தா எப்படி?
நீ
சொல்லு. நானு
நீ எதுக்குடா பூந்தொட்டி உதச்சிட்டு போன?
எதுக்குடா உதச்சிட்டு போன?
எங்கடா இருக்க? ஏய் சொல்லு, எங்க இருக்க? ஃபோன் வை, வந்துடுறேன்.
நீ சாப்பிட்டியாடா?
என்ன இல்லை, பசி உயிர் எடுக்குது.
சரி போய் சாப்பிடு.
போதும் போதும் போதுமா?
சாப்பிட்றா. அங்க சாப்பிட்றது வயிற்றுக்கு ஆகுமோ ஆகாதோ. கொஞ்சம் சாப்பிட்றா.
ம், போதும் போதும் போதும்
மறுபடியும் எப்போ வர போறியோ தெரியல.
டேய், என்னடா கொறிக்கிற?
ம், இப்படி சும்மா உட்காந்துருக்காம போய் எல்லாத்தையும் எடுத்து வை.
அடியே சீதா, எல்லாத்தையும் எடுத்து வச்சிடாத.
போதும் விடுமா.
எப்பவும் போல மறுபடியும் வருவான், அப்ப தேவைப்படும். இந்த தடவையாவது எதையாவது தேடிக்கங்கடா. எத்தனை நாளைக்கு இப்படியே இருப்பீங்க?
ம்,
டேய் சின்னவனே, நீ போகும்போது பெரியவனையும் கூட்டிட்டு போடா. அவன் இங்க இருந்தா ஊர்ல எல்லார்கிட்டையும் சண்டை போட்டுட்டு இருப்பான். அன்னைக்கு கல்யாணத்துக்கு வந்தவர் அவனை மெட்ராஸ்க்கு வந்து பார்க்க சொன்னார் இல்ல, அதை அவங்ககிட்ட எடுத்து சொல்லி கூட்டிட்டு போ.
சீதா, பெரியவன் வந்துட்டான், சாப்பாடு எடுத்து வை.
சாம்பார் கொஞ்சம் போட்டுக்கோடா.
எல்லாம் முடிஞ்சு போச்சு.
பெரியவனே மோர் குடிடா.
டேய் டேய், இவங்க வெட்டி பேச்சை கேட்டு உட்காந்துட்டு இருக்கியா? எந்திரிச்சு வாடா, ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு.
ம்,
இது பாருமா, நான் போகல, நீங்க வேணும்னா போங்க. என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியாது.
பெரியவனை பார்த்துக்க என்ன?
ம்.
ஆபீஸ்ல இன்னும் 2 வாரம் லீவ் சொல்லிட்டு வந்துருங்க. ஹனிமூனை நல்லா கொண்டாடிட்டு வாங்க மாப்ள.
சரியா சொன்னீங்கக்கா.
இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருக்குடா.
இதே இவனுக்கு வேலை இல்லைன்னா பொண்ணையும் கொடுத்து ஹனிமூனுக்கு அனுப்புவாங்களா?
சீக்கிரம் வந்துடுறேன். எப்படி இந்த தடவை எல்லாம் நல்லா அமையும். அம்மா சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பாரு.
சரி, இதை பணம் வச்சிருக்கியா?
இருக்கு.
எங்க வச்சிருக்க போற? கொஞ்சம் இரு, இந்தா வச்சுக்க, வச்சுக்கடா, வச்சுக்க, கிளம்பு.
இருக்குடா. ஏய் இருக்குன்னு சொல். ஏய்
ஏறு.
இதுக்குள்ள பாடுற எவ்வளோ பேர் இருக்காங்க, நிற்க கூட இடம் இல்லை.
சரி, போன உடனே ஃபோன் பண்ணு.
ஆ பண்ணுறேன். எதுக்கு நீயும் கொஞ்சம் யோசிக்கிற?
எதை பத்திடா?
அதான் அம்மா சொன்னதை பற்றி.
பார்க்கலாம்.
பார்க்க வேணாம், ஒரு முடிவெடு.
இப்பவே வந்துட்டுமா?
எப்போ? இப்பயா
வரட்டுமா சொல்லு.
வித்தியாசமானவன்டா நீ. வா ஏறு. இந்த யுகத்துல கண்டுபிடிச்ச மகா மட்டமான விஷயம்னா இது ஒண்ணு தாண்டா.
உங்க அண்ணன் சூப்பரா இருக்கான்டா. எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாம சிம்பிளா பாக்குறதுக்கு நல்லா பலசாலியா பீமா மாதிரி இருக்கான்.
நம்ம ஹீரோக்கு என்னடா குறைச்சல்? கல்யாண வேலை பார்த்ததுல கொஞ்சம் கலர் குறைஞ்சு போச்சு. செம்பரம் பாக்கம் தண்ணி பட்டா எல்லாம் சரியாயிரும்.
வாய் முடுறா முனியாண்டி. கலர் குறைஞ்சு போயிட்டான், இழைச்சு போயிட்டான், குண்டாயிட்டான். முதல்ல இந்த வெட்டி பேச்சை விடுங்கடா, நாடு சீக்கிரம் உருப்பிடும்.
கொஞ்சம் தள்ளுடா.
டேய், எப்ப பார்த்தாலும் ஏதாவது பேரை சொல்லி என்ன கலாய்ப்பான்ல, இப்ப பாரு அவன் என்ன பண்றான்னு. டேய் சின்னவனே, சிகரெட் குடுறா. ஒன்ன தாண்டா குடுறா, வாய் ஒரு மாதிரி இருக்கு.
இதே எங்க மதுரைன்னு வச்சுக்கோ, சிகரெட்டுன்னு கேட்ட உடனே ரெண்டு சிகரெட்டை பிச்சு வானத்துல போட்டு கேட்சுன்னு சொல்லுவோம், தெரியுதா?
பிழைக்கிறதுக்கு எதுக்குடா இவ்வளோ வேஷம் போடுறீங்க? எவனும் சந்தோஷமாவும் இல்லை, அதே நேரத்தில் எவனும் வெட்டியாகவும் இல்லை.